அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இலக்கணத்தை நாம் இன்னைக்கு பார்க்கலாம். அந்த இலக்கணத்தினுடைய பெயர் தொகை நிலை தொடர். ஃபஸ்ட்டு தொடர். எதை நாம் தொடர்னு சொல்லலாம்னா, இரண்டுக்கும் மேற்பட்ட சொற்கள். நல்லா கவனிங்க, இரண்டுக்கும் மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்து பொருளை உணர்த்துவதுக்கு பெயர்தான் தொடர். இதிலிருந்து நமக்கு என்ன புரியுது என்றால், ஒரு தொடர் என்பது குறைந்தபட்சம் இரண்டு சொற்கள் இருக்க வேண்டும். இரண்டு சொற்கள் வந்துட்டால் மட்டுமே அது தொடரானா இல்லை. எது தொடர்னு சொல்கிறோன்னா, இரண்டுக்கும் மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்து பொருளை உணர்த்த வேண்டும். பொருளை உணர்த்தினால்தான் அதற்கு பெயர் தொடர். அதை தொடரணும்னு சொல்லலாம், சொற்றொடர்னு சொல்லலாம். ஏன் அதை சொற்றொடர்னு சொல்லலாம்னு சொன்னாக்க, சொற்கள் தொடர்ந்து வந்து பொருளை உணர்த்துகிறது, அதனால் அதை சொற்றொடர்னு சொல்லலாம். நம்முடைய பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய இலக்கணத்தினுடைய பெயர் தொகை நிலை தொடர். தொகை என்கிற சொல்லுக்கு பொருள் தொக்கி. தொகை என்கிற சொல்லோட பொருள் என்னது? தொக்கி. தொக்கு என்றால் மறைந்து, நிலை என்றால் நின்று. அப்ப மறைந்து நின்று தொடராக வருவது தொகை நிலை தொடர். எப்படி மறைந்து வரும்? பெயர் சொல்லோடு பெயர் சொல்லும், பெயர் சொல்லோடு வினை சொல்லும். இரண்டு சொற்கள் சேரும் இடத்தில் வேற்றுமை உருபுகள், வினை, பண்பு, உவமை, உம்மை போன்ற உருபுகள் வெளிப்படையாக தோன்றாமல் மறைந்து வருவது தொகை நிலை தொடர். எடுத்துக்காட்டு, கரும்பு தின்றான். எடுத்துக்காட்டு என்னது? கரும்பு தின்றான். இதில் எத்தனை சொற்கள் வந்திருக்கு? ரெண்டு சொற்கள் வந்திருக்கு. என்னென்ன சொற்கள்? கரும்பு, தின்றான். அப்போ இது சொல்லா தொடரா? தொடர். எப்படி சொன்ன தொடர் என்ன சொன்னோம்? இரண்டுக்கும் மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்து பொருளை உணர்த்தணும். அதே போல் இந்த இடத்துல எத்தனை சொற்கள் வந்திருக்கு? கரும்பு என்குடைய ஒரு சொல், தின்றான் என்குடைய ரெண்டு சொல். அப்போ ரெண்டு சொல்லு சேர்ந்து வந்து கரும்பை சாப்பிடுதல் என்குடைய ஒரு பொருளை உணர்த்துகிறது. அப்போ இது தொடர். இதை எப்படி நம்ம தொகைநிலை தொடர்னு சொல்கிறான்னா, கரும்பு தின்றான்னா அந்த இடத்துல என்ன அர்த்தம்? கரும்பை தின்றான். நல்லா கவனிக்கணும். கரும்பு தின்றான்னா என்ன அர்த்தம்? கரும்பை தின்றான். இந்த இடத்துல கரும்பு என்னும் பெயர் சொல், தின்றான் என்னுடைய வினைச்சொல். இந்த ரெண்டு சொற்கள் சேரும் இடத்தில் நல்லா கவனிக்கணும். கரும்பு என்பது பெயர் சொல், தின்றான் என்பது வினைச்சொல். இந்த இரண்டு சொற்களும் சேர்ந்து தொடராகக்கூடிய இடத்துல இந்த பெயர் சொல்லுக்கு பக்கத்தில் கரும்பை, ஐ ஐ என்கிற உருபு வெளிப்படையாக தோன்றாமல் அதனுடைய பொருளை உணர்த்துகின்றது. கரும்பை தின்றான் என்கூடிய பொருளை உணர்த்துகிறது. அப்போ இதுக்கு பெயர்தான் தொகைநிலை தொடர். இந்த தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்னா ஆறு வகைப்படும். ஒன்று வேற்றுமை தொகை, வினை தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. இந்த தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். என்னென்ன தொகைநிலை தொடர்? வேற்றுமை தொகைநிலை தொடர், வினை தொகைநிலை தொடர், பண்பு தொகைநிலை தொடர், உவமை தொகைநிலை தொடர், உம்மை தொகைநிலை தொடர், அன்மொழி தொகைநிலை தொடர் என தொகைநிலை தொடர் ஆறு வகைப்படும். இந்த ஆறு வகை தொகைநிலை தொடரில் முதலில் நாம் பார்க்கக்கூடிய தொகைநிலை தொடர் வேற்றுமை தொகைநிலை தொடர். ஃபஸ்ட்டு வேற்றுமைனா என்ன? எயித்தில் படிச்சிருக்கீங்களா இல்லையாப்பா? வேற்றுமைனா என்ன? ஒன்றும் கிடையாது. பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை. ராமன் கண்டான், ராமனை கண்டான். இப்போ ராமன் கண்டான் இடத்துல வேற்றுமை உருவுகள் வரல, அந்த இடத்துல வேற ஒரு பொருளை தருகின்றது. ராமன் கண்டான்னா ராமன் இன்னும் ஒருத்தனை பார்த்தான், இப்படி பொருளை தருது. அடுத்தது வேற்றுமை உருபு சேருது, சேர்ந்து ராமனை கண்டான்ங்கிற இடத்துல வேற்றுமை உருபு சேர்ந்தனால அதோடைய பொருளை மாறுபடுகிறது. ராமனை இன்னும் ஒருத்தன் பார்த்தான் பொருள் வேறுபடுது. நல்லா கவனிக்கணும். ராமன் கண்டான், ராமனை கண்டான், ரெண்டு தொடர், ரெண்டு தொடரில் கூடிய சிறிய வேறுபாடு. இதில் ஒரு இதில் வேற்றுமை உருபு வந்திருக்கு, அதில் வேற்றுமை உருபு வரல. அப்போ வேற்றுமை உருபு வந்தால் அது வேறு பொருளை தருகின்றது, வேற்றுமை உருபு வராத பட்சத்தில் வேறு ஒரு பொருளை தருகிறது. அப்போ பெயர் சொல்லை வேறுபடுத்தி காட்டுவதால் அதுக்கு வேற்றுமை. இது நமக்கு இந்த இடத்துல தேவை கிடையாது. சரி, வேற்றுமை தொகை நிலை தொடர். அப்போ இரண்டு சொற்களுக்கு இடையில் நல்லா கவனிக்கணும், இரண்டு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபுகள் ஆறு. என்னென்ன? I, all, who, இன், அது, கண். வேற்றுமை உருபுகள் ஆறு. என்னென்ன? I, all, who, இன், அது, கண். அப்போ இரண்டு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபுகள் மறைந்து வந்து பொருளை உணர்த்துவது. வெளிப்படையாக தோன்றாமல் வேற்றுமை உருபுகள் ஆறும் மறைந்து வந்தால் அந்த தொடருக்கு பெயர் வேற்றுமை தொடர் அல்லது வேற்றுமை தொகைநிலை தொடர்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டு, மதுரை சென்றேன்.
எங்கே சென்றேன்? மதுரை சென்றேன். இது தொடரா சொல்லா? தொடர். எப்படி தொடர்னு சொன்னோம்? ரெண்டு சொற்கள் வந்திருக்கு. மதுரை என்பது பெயர் சொல், சென்றான் என்பது வினைச்சொல். அப்போ இது ஒரு தொடர். அப்போ மதுரை சென்றான் கூடிய இந்த தொடரில் அர்த்தம் என்ன? மதுரைக்கு சென்றான். ஆனால் அந்த இடத்துல மதுரைக்கு, கூ என்பது வேற்றுமை உருபு. கூ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக தோன்றாமல் மறைந்து வந்திருக்கு. அதனால இந்த தொடருக்கு பேர் என்ன? அது வேற்றுமை தொகை நிலை தொடர். ஏன் வேற்றுமை தொகை நிலை தொடர்னு சொன்னோம்? வேற்றுமை உருபுகள் மறைந்து வந்திருக்கு. ராமன் சட்டை. என்னது? ராமன் சட்டை. ராமன் சட்டைன்னா என்ன அர்த்தம்? ராமனது சட்டை அர்த்தம். அடுத்தது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இது புதுசாக இருக்குது. என்னடா உருபும் பயனும் உடன் தொகை தொகைனா, உருபும் பயனும் இரண்டு சொற்கள் இடைத்து.